அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உலக அளவில் பேசப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் நேற்றைய முன்தினம் அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு செய்தி. அதாவது அமெரிக்காவினுடைய தற்போதைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு தற்பொழுது நோபல் பரிசு பெறுவதற்கான ஒரு முன்மொழிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து பெரும் சர்ச்சை தற்பொழுது இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் எழுந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். காரணம், இவருக்கு நோபல் பரிசு முன்மொழியப்பட்டதற்கான காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான ஒரு போர் நிறுத்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இதனால் அவருக்கு இந்த நோபல் பரிசுக்கான அந்த பெயர் மொழியப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இதனையடுத்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் நிறுத்தத்தையும் அவர் முன்மொழிந்திருந்தார். இதனாலும் அவருக்கு இந்த நோபல் பரிசு கிடைக்க இருக்கிறது என்று மொழியப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. நோபல் பரிசு என்பது பலரும் பெற்றிருக்கின்றார்கள். அதிலே மிக பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒருவர் தான் மண்டேலா என்பவர். அவர்தான் இன்று மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்றார். அவர்தான் இந்த நோபல் பரிசுக்கு மிகவும் தகுதியானவர் என்று பலராலும் பல்வேறு விதமாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த நோபல் பரிசை பெறுவதற்காக இஸ்ரேலினுடைய கூட்டாக இணைந்து வரக்கூடிய அமெரிக்காவினுடைய தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இவருக்கு தகுதியற்றவர் என்றெல்லாம் பலரும் சமூக வலைதளங்களில் குரல் எழுப்பி வருகின்றனர். இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் இதற்கான பெறுபேறுகள் வர இருக்கிறது. யார் தெரிவு செய்யப்பட போகிறார் என்பது தெரியவில்லை, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற இன்னும் பல செய்திகளை உடனுக்குடன் அறிந்திட எமது Nahlafm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவையும் தாருங்கள்.